இருபத்தெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை அன்று மாலை ஏழு மணி முதல் எட்டு மணிக்குள் அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் சென்னை மேடவாக்கத்தில் அருகிலுள்ள பெரும்பாக்கத்தில் அது நடக்க போகுது. வெற்றிவேல் முருகன் ஆலயத்தில். பக்கத்து மாவட்டம், பக்கத்து மாநிலம், பக்கத்து நாடு அனைத்துமே சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் திருவிழாவாக நம்ம இதை பார்க்கலாம். மனிதர்கள் அனுபவிக்கக்கூடிய கர்மாக்களிலிருந்து தப்பித்து எப்படி அவர்கள் மீண்டு வருவதுன்னா, வருடத்தில் ஒரு முறை மக்களுடைய பிரச்சனைகளை மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமா அந்த முருக பக்தருக்கு பண்ணக்கூடிய மிளகாய்த்தூள் எரிச்சல் வந்து முருகனே வந்து என்ன பண்றாருன்னா அதை ஸ்பாஞ்ச் மாதிரி உறிஞ்சிடுறார். ஒன்பது வருடங்களாக குழந்தை இல்லாத ஒருவர் போன வருஷம் வந்தாங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு குழந்தை பிறந்ததா எங்க நம்ம ஆஃபீஸுக்கு தகவல் சொன்னாங்க. இருபது வருடங்களாக எவ்வளோ மருத்துவமனை, எவ்வளோ ட்ரீட்மெண்ட், எவ்வளோ பார்த்துட்டாச்சு. அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு வந்துருக்காரு. அந்த மிளகாய் தண்ணி காலில் பட்டிருக்கு. இந்த கால் வலியே என்னன்னு தெரியாத போயிடுச்சுன்ற.
இப்ப அந்த மிளகாய் தூள் இருக்குல்ல சார், அது எப்படி கொண்டு வரணும் சார்?
நிச்சயமா அது கடையிலிருந்து வாங்கக்கூடவே கூடாது. வீட்டிலிருந்து அரைத்து வீட்டில் உங்களுடைய பூஜை அறையில் மூணு நாளோ ஐந்து நாளோ ஏழு நாளோ வைத்து வம்பு வழக்கு கோர்ட்டு அப்படின்னு சிக்கி தவிக்கிறேன், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, பிரச்சனை மேல பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வருது, மன ரீதியா நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எந்த சேனல்லையுமே சொல்லாத அந்த ரகசியத்தை நான் உடைக்கிறேங்க.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தன்னுடைய ஒரு கோவில், அந்த கோவில்ல இவர் பண்ற அபிஷேகம் உலக மக்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இன்னைக்கு நம்ம கூட அந்த கோவிலை பற்றிய மற்றும் அந்த கோவிலில் நடைபெற இருக்கின்ற மிளகாய்த்தூள் அபிஷேகம் பத்தின பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் சம்பத் சுப்பிரமணி சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் உங்களை ஐபிசி பக்தியில சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி சார். பொதுவாகவே வந்து வருஷ வருஷம் நீங்க வந்து சத்ரு சம்ஹார யாகத்தோடு சேர்த்து மிளகாய்த்தூள் அபிஷேகம் செய்வீங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம், மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மக்கள் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் நீங்க எப்ப அந்த திருவிழாவை கொண்டாட போறீங்கன்னு சொல்லி எப்ப சார்?
ஏப்ரல் இருபத்தெட்டு இருபத்தெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை அன்று மாலை ஏழு மணி முதல் எட்டு மணிக்குள் அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் சென்னை மேடவாக்கத்தில் அருகிலுள்ள பெரும்பாக்கத்தில் அது நடக்க போகுது. வெற்றிவேல் முருகன் ஆலயத்தில். கடந்த வருடம் இதே மாதிரி ஐபிசியில் தான் முதல் முதல் நான் பேசியது. ஐபிசியில் தான் இந்த திருவிழாக்கு அனைவரும் இன்வைட் பண்ணேன். இந்த வருடம் நேரமின்மை காரணமாக ஐபிசிக்கு கொஞ்சம் டிலேவாக வந்து எல்லாரையும் இன்வைட் பண்ணுறேன். வருடந்தோறும் இந்த சத்ரு சம்ஹார யாகம் மற்றும் மிளகாய்த்தூள் அபிஷேகமும் சித்திரை மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நடக்கும்.
போன வருஷம் வந்து ஐபிசியில் அனைவருமே வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு இன்வைட் வீடியோ போட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மக்கள்கிட்ட வந்திருந்தாங்க. அதுவும் வெளியூர், வெளி மாநிலங்கள், வெளிநாடு, கனடாலேருந்து வந்திருந்தாங்க, இலங்கையிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் கூட என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து மலேசியாவிலேருந்து வந்து காவடி எடுக்கிறாங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக நாங்கள் பார்க்குறோம். அதாவது அந்த ஊர் மக்கள் மட்டும் அல்லாமல் பக்கத்து மாவட்டம், பக்கத்து மாநிலம், பக்கத்து நாடு அனைத்துமே சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் திருவிழாவாக நம்ம இதை பார்க்கலாம்.
சார், பொதுவாகவே வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நிறைய அபிஷேகங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருக்கோம் சார். பாலால் அபிஷேகம், தேனால் அபிஷேகம், எல்லா அபிஷேகமுமே நம்ம பார்த்துருக்கோம். ஆனா நீங்க மிளகாய் தூள் அபிஷேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அந்த திருவிழா அன்னைக்கு பண்றீங்க. இதுக்கான காரணம் என்ன சார்?
நிச்சயமா நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், இந்த பிரபஞ்சத்தில் இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குது அப்படின்னா, ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸும் இருந்தால் தான் பேலன்சிங் ஆகும். இப்போ நார்த்தில் ஒருத்தருக்கு குழந்தை இறக்குதுன்னா சவுத்தில் ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கும். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, அந்த வீடு வாஸ்துபடி சரியில்லை என்றால் அந்த வீட்டிலிருந்து நீங்கள் காலி பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. நீங்கள் காலி பண்ணிட்டு போனால் அதே வீட்டுக்கு இன்னொருத்தர் குடி வருவார் இல்லையா, அவருக்கு கெட்ட டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லுவேன். யாருக்குன்னா ஒருத்தருக்கு நல்லது நடக்குது அப்படின்னா இன்னொருத்தருக்கு கெட்டது ஸ்டார்ட் ஆகும். அதுதான் நியதி, அதுதான் உண்மை. ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கும் நல்லது நடக்காது. அப்படி நடந்தால் உலகம் பேலன்ஸ் ஆகாது. ஸோ இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் என்பது என்னன்னா, ஒரு மனிதன் இப்போ என்னுடைய அனுபவத்தில் இத்தனை வருடங்களாக நான் கடந்து வந்த பாதையில் ஜோதிடத்திலையும் வாஸ்துவிலும் எண்கணிதத்திலும் நான் பார்த்த வரைக்கும் இந்த உலக மக்கள்கிட்ட இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் மேக்சிமம் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கடன், தீராத கடன், கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது குழந்தை இல்லை, நாற்பது வயசு ஆகுது பொண்ணு கிடைக்கல, கல்யாணம் பண்ணலை, இன்னும் ஒன்றும் கல்யாணம் ஆகலை, இல்லை கல்யாணம் ஆனால் குழந்தை பிறக்கல, இல்லை கல்யாணம் ஆகி குழந்தை இருந்ததுன்னா டிவோர்ஸ் பிரச்சனை, சரி கல்யாணம் ஆகி குழந்தைலாம் நல்லா சந்தோஷமாக இருந்தால் கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையில சிக்கி தவிச்சு என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதான் ஏங்குறவங்க எவ்வளோ பேர், ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை. நீங்கள் கூட்டு நம்ம ஒரு பட்டிமன்றம் மாரி வச்சு பேசணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லார்கிட்டையும் ஒரு சோக கதை உண்டு. இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்கும்போது இறைவனை தவிர ஒரு தீர்வு இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்றால் அது இறை சக்தியால் மட்டும்தான் முடியும்னு என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அப்போ மனிதர்கள் அனுபவிக்கக்கூடிய கர்மாக்களிலிருந்து தப்பித்து எப்படி அவர்கள் மீண்டு வருவதுன்னா, வருடத்தில் ஒரு முறை மக்களுடைய பிரச்சனைகளை மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமா அந்த முருக பக்தருக்கு பண்ணக்கூடிய மிளகாய்த்தூள் எரிச்சல் வந்து முருகனே வந்து என்ன பண்றாருன்னா அதை ஸ்பாஞ்ச் மாதிரி உறிஞ்சிடுறார். ஓ நீங்க ஒரு விஷயத்தை அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படின்னா அந்த விஷயத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு வேற வழியே இல்லைன்னா அதுக்கு ஒரே வழி இதுதான். அந்த மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமா அந்த பாதிப்பிலிருந்து ஒரு மனிதரை முருகப்பெருமான் காத்து கொள்கிறார். அதாவது அவர்கள் அனுபவிக்க வேண்டியதை அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்பதுதான் இதோடைய தாத்பரியம். யாருன்னா ஒருத்தர் அனுபவிக்கணும்.
ஒன்று மனிதர்கள் அனுபவிச்சே ஆகணும். இல்லை முடியல, என்னால் கடனில் மாட்டி சிக்கி தவிக்கிறேன், என்னால் மீண்டு வரவே முடியலன்னா அதோடைய பாதிப்பை யாருன்னா ஒருத்தர் அனுபவிக்கணும். அப்போ காப்பாற்றுறவர் அதை ஏற்றுக்கிறாருன்னும் போது அது முருகப்பெருமானே வந்து அதை இழுத்து அந்த கர்மாவை ஃபுல்லாக ஸ்பாஞ்ச் மாரி உறிஞ்சி அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு விஷயத்தை செய்து விடுகிறார் என்பது உண்மை.
சார், அப்ப வந்து ஒரு மனிதர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில தான் ஏற்படுத்தி இருக்க கர்ம வினைகள்ல இருந்து விடுபடணும், அவங்க வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் அவங்க வந்து வெளியில வரணும் அப்படின்னா இந்த மிளகாய் தூள் அபிஷேகம் மூலமா முடியும்.
நிச்சயமா முடியும். போன வருடம் வந்த நிறைய பேருக்கு நிறைய சக்சஸ். ஒன்பது வருடங்களாக குழந்தை இல்லாத ஒருவர் போன வருஷம் வந்தாங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு குழந்தை பிறந்ததா எங்கள் நம்ம ஆஃபீஸுக்கு தகவல் சொன்னாங்க. ஒன்பது வருஷமா குழந்தை இல்லை. ஒருத்தருக்கு இருபது வருஷமா கால் வலி, இருபது வருடங்களாக எவ்வளோ மருத்துவமனை, எவ்வளோ ட்ரீட்மெண்ட், எவ்வளோ பார்த்துட்டாச்சு. அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு வந்துருக்காரு, அந்த மிளகாய் தண்ணி காலில் பட்டிருக்கு, இந்த கால் வலியே என்னன்னு தெரியாத போயிடுச்சுன்றார். இதெல்லாம் நீங்களே நேரடியாக வந்து ரிவ்யூ எடுத்துக்கணும், எடுத்துக்கலாம். இதெல்லாம் உண்மையான ஸ்டேட்மெண்ட். ஒரு பொது தளத்தில் எப்பவுமே நான் ஒரு கருத்தை பதிவு செய்கிறேன்னா ரொம்ப ஆழமான கருத்து, உண்மையான கருத்தாக மட்டும் தான் பதிவு செய்வேன். அதுமாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், எண்ணிலடங்கா மாற்றங்களை போன வருஷம் வந்தவங்க இந்த வருஷம் அனுபவிச்சிருக்காங்க. இந்த வருஷம் வரவங்களும் இன்னும் அனுபவிக்க போகிறாங்க. நிறைய பேருக்கு வாழ்க்கை மாறி இருக்கு, இன்னும் நிறைய பேருக்கு வாழ்க்கை மாறப்போகுது. கர்மாவிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் எப்படி விடுபட முடியும்? ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சால் தானே விடுபட முடியும். அங்கே ஏதோ ஒரு செயல் இருக்கணும், செயல் இல்லாமல் விடுபட முடியாது. அப்போது இந்த மிளகாய்த்தூளில் இருக்கக்கூடிய எரிச்சல் மூலியமாக அந்த எரிச்சலை இறைவன் இழுத்து கொண்டு மனிதர்களை ஃப்ரீ பண்ணி விட்டுறார். அதான் உண்மை.
சார், பொதுவாகவே நீங்க வந்து இந்த கோவிலினுடைய திருவிழா அமைப்பு பத்தி சொன்னீங்க, மிளகாய் தூள் அபிஷேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொன்னீங்க. இப்ப இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா மக்கள் எந்த தேதியிலிருந்து வரலாம், எப்ப இந்த மிளகாய் தூள் அபிஷேகம் நடைபெறும் சார்?
நிச்சயமா இருபத்தெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மாதம் வருகின்ற ஆங்கில தேதி இருபத்தெட்டாம் தேதி நாலாவது மாதம் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திங்கட்கிழமை இரண்டு மணி அளவில், மதியம் இரண்டு மணி அளவில் அந்த முதல்ல சத்ரு சம்ஹார யாகம்னு ஒன்று தொடங்கும். சத்ருக்கள் அப்படி என்பது யார் என்றால் எதிரிகள் அல்ல, தனக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ரு குணத்தை வெளியே அனுப்பின பிறகுதான் இந்த மிளகாத்தூள் அபிஷேகமே நடக்கும். அதுக்கு என்ன தாத்பரியனா, முதல்ல ஒரு மனிதன் இறைநிலையை உணர வேண்டும், இறைநிலை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும், பிறகு இறைவனுடைய அனுகிரகத்தை பெற முடியும் என்பதுதான் உண்மை. முதல்ல சத்ரு சம்ஹார யாகம் நடக்கும். ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஆறு மணிக்கு முடியும். இந்த ஹோமத்துல மிக பிரம்மாண்டமான ஹோமம், ஆறு முகம், ஆறு முகம் முருகனுக்கு. அந்த ஆறு முகத்தையும் அங்கே அந்த யாகத்திலே வரவழைத்து ஆவாகனம் செய்து ஆவூர்திகள், அதாவது ஆறு முகத்துக்கும் ஆறு விதமான ஆவூர்திகளை கொடுத்து பூர்ணாகதியை கொடுத்து மிக பிரம்மாண்டமாக ஆறு மணிக்கு கரெக்டாக பூர்ணாகதி நடக்கும். மகா பூர்ணாகதி மாலை ஆறு மணிக்கு நடக்கும்.
ஆறு மணிக்கு மேலே மிளகாய்த்தூள் அபிஷேகம் ஏழு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஏழு டு எட்டுக்கெல்லாம் மிளகாய்த்தூள் அபிஷேகம் ஸ்டார்ட் ஆகிடும். மிளகாய்த்தூள் கொடுக்க வேண்டியவங்க மதியம் இரண்டு மணிக்கெல்லாம் வந்துடணும்.
சார், இப்போ நீங்கள் மிளகாய் தூள் கொடுக்க வேண்டியவங்கன்னு சொன்னதுனால இப்போ அந்த மிளகாய் தூள் இருக்குல்ல சார், அதை வந்து ஒருத்தங்க அவங்க வீட்ல இருந்து கொண்டு வரலாமா, இல்லை கடையில இருந்து வாங்கிட்டு வரலாமா, இல்லை அது எப்படி கொண்டு வரணும் சார்?
நிச்சயமாக அது கடையிலேருந்து வாங்கக்கூடவே கூடாது. வீட்டிலிருந்து அரைத்து வீட்டில் உங்களுடைய பூஜை அறையில் மூணு நாளோ ஐந்து நாளோ ஏழு நாளோ வைத்து நான்வெஜ் சாப்பிடாம விரத முறைகளை கடைபிடித்து தான் எடுத்துகிட்டு வர வேண்டும். அதுதான் பலிதமாகும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை எப்படி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா, இப்போ தீராத கடன் இருக்குது எனக்கு, வம்பு வழக்கு கோர்ட்டு அப்படின்னு சிக்கி தவிக்கிறேன், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, பிரச்சனை மேலே பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை வருது, மன ரீதியாக நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு புதிய சில்வர் பாத்திரம் வாங்கி இதில் ஒரு ஐம்பது கிராம் மிளகாய்த்தூள் பிடிக்கும், அரைத்து தனியாலாம் போடாமல் அரைத்து இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரத்தில் மிளகாய்த்தூளை வைத்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மிளகாய்த்தூள் பாத்திரத்தின் மேலே ஜாக்கெட் பீட்டை கட் பண்ணக்கூடாது. சிகப்பு கலர் ஜாக்கெட் பீட்டை பிரச்சனை முடிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த சிகப்பு கலர் ஜாக்கெட் பீட்டை எடுத்து இப்படி மேலே வைத்து நூலை சுற்றி அப்படியே பூஜை ரூமில் வச்சிடணும். இது காலை மாலை என்ன பண்ணணும்னா ஊதவத்தி தீபார்த்தனை காட்டி சாமி கும்பிட்டுட்டு வரணும். இல்லை காலை மதியம் மாலை கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு சாமி கும்பிட்டாலும் ரொம்ப அந்த அபிஜித் முகூர்த்தம் பயங்கரமாக வேலை செய்யும். காலை மதியம் மாலை, மதியம் முடியாதவர்கள் காலை மாலை. இந்த சிகப்பு கலர் ஜாக்கெட் பிட்டு பிரச்சனையை தீர்த்துவிடும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வெளியே கொடுத்த பணம், சிக்கல், கடன் எல்லாத்தையும் தீர்த்துவிடும். ஐம்பது கிராம் மிளகாய்த்தூளை வாங்கி அரைத்து இந்த மாதிரி சிகப்பு கலர் துணியை போட்டு வைக்கணும். இப்போ சுபகாரியம் நடக்க வேண்டும், வீடு வாங்கணும், குழந்தை பிறக்கணும், கார் வாங்கணும், அந்த மாதிரி சுபகாரியங்கள் நினைத்த காரியங்கள் சுபமாக முடிவதற்கு மஞ்சள் கலர் ஜாக்கெட் பீட்டை வாங்கி இந்த பாத்திரத்து மேலே வச்சு அப்படியே நூலை போட்டு சுற்றிடணும். சார் எனக்கு முக்தி வேணும், மோட்சம் வேணும், ஞானம் வேணும், இறைநிலை அடையணும், நல்ல குரு வேணும், வாஸ்து கற்றுக்கணும், ஜோதிடம் கற்றுக்கணும், இதெல்லாம் எனக்கு நல்ல புரிதல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளை கலர் ஜாக்கெட் வாங்கி நூலை போட்டு சுற்றி பூஜை ரூமில் வைத்து மூணு ஐந்து ஏழு நாட்கள், மூணு நாள் வைக்கலாம், ஐந்து நாள் வைக்கலாம், ஏழு நாள் ரொம்ப சிறப்பு வைத்து காலை மதிய மாலை அல்லது காலை மாலையும் பூஜை செய்து கொண்டு வர வேண்டும். முக்கியமாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. எத்தனை நாள் இந்த மிளகாய்த்தூள் அவங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறாங்களோ அத்தனை நாள் மிளகாய்த்தூள் அபிஷேகம் முடிந்த பிறகும் விரதம் இருக்கணும். விரதம் என்பது நான்வெஜ் அவாய்ட் பண்ணணும்.
எத்தனை நாளுக்கு சார் மிளகாய் தூள் அபிஷேகம் முடிஞ்சு விரதம் இருக்கணும்?
அவங்க இந்த மிளகாய்த்தூளை வைத்து அபி அபிஷேகத்துக்குன்னு வைத்து பூஜை பண்ணுறாங்க. ஒருத்தவங்க ஐந்து நாள் வைக்கிறாங்க அப்படின்னா திருவிழா முடிந்து ஐந்து நாள் இருக்கணும். இல்லை மூணு நாள் நான் வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டேன் அப்படின்னா திருவிழா முடிஞ்சு மூணு நாள். பொதுவாகவே திருவிழா முடிந்து ஏழு நாள் இருப்பது மிக பெரிய உத்தமம்னு நான் சொல்லுவேன். அந்த இருபத்தெட்டாம் தேதி திருவிழா முடியுது அப்படின்னா இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து தொடர்ந்து ஒரு ஏழு நாள் அவங்க அசைவத்தை தவிர்த்து இருந்தாங்கன்னா அந்த கோவிலில் வந்து கலந்து கொண்ட பலன் முழுமையாக சென்றடையும்.
நிறைய பேருக்கு சக்சஸ். இந்த நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்ன வரைக்கும் முதல்ல இருந்ததுக்கும் முதல் வருடம் ஆயிரம் பேர், அப்புறம் ரெண்டாயிரம் பேர், அப்புறம் மூணாயிரம் பேர், இப்போ நிற்க இடம் இல்லாத அளவுக்கு எங்கள் கூட்டம் வர காரணம் என்னன்னா, வரக்கூடிய அனைவருக்குமே பிரச்சனையை தீர்த்து விடுகிறது இந்த மிளகாய்த்தூள் பரிகாரம், மிளகாய்த்தூள் அபிஷேகம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மலேசியாவிலிருந்து ஒரு கூட்டம் வருதுன்னா எதுக்காக வராங்க? ஏதோ ஒரு மாற்றம் அவங்களுக்கு தெரியுது. இலங்கையிலிருந்து ஒருத்தவங்க வராங்க, ஏன் வராங்க? ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிறது. இப்போ மக்களாகிய அனைவருக்குமே முருகப்பெருமான் வருடத்தில் ஒரு நாள் இந்த மிளகாய்த்தூள் சத்ரு சம்ஹார யாகத்தின் மூலமாக மிகப்பெரிய அனுகிரகத்தை வழங்குகிறார் என்பது எங்களுடைய ஆழமான தீர்க்கமான சரணாகதியான நம்பிக்கை.
சார், நீங்க எத்தனை வருஷமா இந்த கோவில்ல இந்த திருவிழாவையும் மிளகாய்த்தூள் அபிஷேகத்தையும் நடத்திட்டு இருக்கீங்க சார்?
மிளகாய்த்தூள் அபிஷேகம் குறைந்தது ஒரு பத்து வருடம் இருக்கும், பத்து வருஷம் இருக்கும். இந்த சத்ரு சம்ஹார யாகம் என்பது இது நான்காவது வருடம் நாங்கள் செய்கிறோம்.
சார், பொதுவாகவே வந்து நம்ம நிறைய அபிஷேகம் கேள்விப்பட்டிருக்கோம் சார். ஆனா யாருமே முன்னெடுக்காத ஒரு விஷயத்தை வந்து நீங்க முன்னெடுத்திருக்கீங்கன்னா இதற்கான அந்த ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல. இப்ப மிளகாய்த்தூள் அபிஷேகம் செய்யும் போது மக்களுடைய கர்ம வினை தீருது, அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருது அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சு?
அதாவது என்கிட்ட இறைவன் பேசுகிறாரு, என்கிட்ட இறைவன் உத்தரவு கொடுத்தாரு அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா நான் இருக்கிற ஃபேக்டை தான் பேச முடியும். என்ன விஷயம்னா, நான் ஒரு கோவிலில் ரொம்ப வருடமாக இருந்தேன். ரொம்ப வருடமாக ஒரு கோவிலில் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கோவிலே இருப்பேன். காலைல போவேன், என்னால் முடிஞ்ச உழவார பணியை செய்வேன், வேலை செய்வேன், அந்த கோவிலே படுப்பேன், அந்த கோவிலே தூங்குவேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய பிரச்சனைகளுக்கு நான் தேடி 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 நிறைய விஷயத்தை ஆன்மீகத்தம், ஜோதிடம் இப்படி தேடி போகும்பொழுது ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெளிவாக தெரிந்தது. என்ன என்றால், இந்த உலகத்தில், இந்த கலியுலகத்தில் ஒருவன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு பொருளாதாரம் மிக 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 அவசியம். பொருளாதாரம் இல்லாத ஒருவன் நிச்சயமாக இந்த கலியுகத்தில் மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைவான் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். அப்போது அதையும் தாண்டி போகும்போது ஒரு விஷயம் தோணுச்சு. என்னன்னா, இந்த உலகத்தில் நாம் கேட்குறோம் இறைவன் கிட்ட, எனக்கு குறை வச்சுட்ட, நல்லா வச்சில்லையே, என்ன அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்னு ஒரு மனிதன் கேட்குறார். ஆனால் உண்மையிலே இறைவன் அனைவருமே நல்லா தான் படைச்சிருக்கார். கண்ணு காது மூக்கு வச்சு எந்த குறையும் இல்லாத ஒருத்தர் அமைச்சிருக்காரு. மனிதனாகிய நாம் அனைவரும் என்ன பண்ணுறோம்னா, நம்மளுடைய அபிலாசையில தான் ஒரு வீட்டை போய் வாங்குறோம், காரை வாங்குறோம், இடத்த வாங்குறோம், அதில் இஎம்ஐ வாங்குறோம், அதில் நம்மளே கடன் ஆகிறோம், நம்மளே அந்த கடனை சுமக்கிறோம். நம்மளுக்கு உண்டான ஆசை அதிகமாகி நம்மளே போய் பிரச்சனையில மாட்டிக்கொண்டு மாட்டிக்கொண்ட பிறகு இறைவன் கிட்ட போய் நான் கஷ்டப்படுறேன், என்னை சோதிக்கிறேன் நம்ம கேட்குறோம். ஆனால் ஜெயிச்சுட்டா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, என்னுடைய அறிவு, நான் வந்து டேலண்டான பர்சனு, நான் இப்படி பண்ணி வளர்ந்தேன், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தேன் சொல்லுவான். ஆனால் தோத்துட்டா என்ன சொல்லுவான்னா, எனக்கு யாரோ கந்திருஷ்டி, எனக்கு யாரோ செய்வினை செஞ்சிட்டாங்க, எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க சொல்லுவான். தோல்வியை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், வெற்றியை ஒருத்தவன் தான் தான் திறமசாலின்னு கொண்டாடுவான். அப்போது நான் இந்த கோவிலே கடந்த பல ஆண்டுகள் நான் யோசிக்கும் பொழுது ஒரே விஷயம் தெளிவாக புரிந்தது. என்ன என்றால், ஒரு மனிதனுடைய ஒரு பிரச்சனை முடியணும்னா அந்த பிரச்சனையை இன்னொருத்தவன் வாங்கிக்கணும், இல்லைன்னா அவன் அனுபவிக்கணும்.
இது ரெண்டுத்துல எதனா ஒன்று நடக்கணும். அந்த பிரச்சனை முடியறதுக்கு வேற வழியே கிடையாது. நான் ஒரு பிரச்சனையை அனுபவிக்கணும்னா அதை அனுபவித்து தான் தீர வேண்டும். ரெண்டு வருஷம் எனக்கு பிரச்சனை இருக்குன்னா அந்த ரெண்டு வருஷமும் நான் பிரச்சனை அனுபவிச்சு தான் தீரணும். இல்லை என்கிட்ட உயிர் மட்டும் தான் இருக்குது, அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு என்கிட்ட சக்தி இல்லைன்னா அந்த பிரச்சனையை வேற ஒருத்தவங்ககிட்ட நான் ஒப்படைச்சிடணும், அவன் அதை அனுபவிக்கணும். இது ரெண்டுத்துல எதனா ஒன்று தான் உண்மை. அது மட்டும் நான் அந்த முருகர் கோயிலில் பல ஆண்டுகள் இருந்த காலத்தில் எனக்கு இறைவன் நல்ல ஞானத்தில் உ உதிச்சிட்டார். ஒரு பிரச்சனையை நீ அனுபவிக்க வேண்டும் என்றால் அனுபவித்து தான் தீர வேண்டும், இல்லை என்றால் அதை வேற ஒருத்தன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை பரிகாரம் தாந்திரிகம் மாந்திரிகம் மூலியமா நிவர்த்தி செய்ய முடியாது என்னும் போது அப்போ எப்படிதான் மனுஷனை காப்பாற்றுறது? பிறந்துட்டேன். ஏன்னா இன்னைக்கெல்லாம் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு மக்களுடைய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் உயிர் மட்டும்தான் இருக்குது, அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்க ஆளுக்கு எனக்கு நிறைய பேர் தெரியும். அவ்வளோ பிரச்சனைகள், கிரெடிட் கார்டு பிரச்சனை, கடன் பிரச்சனை, சீட்டு போட்டு ஃபண்டு போட்டு பண இழப்புகள், வீட்டில் வேலையின்மை, சில பேர்லாம் திருமணம் பண்ணிக்கிட்டு எதிர்பார்க்காத கணவரை அமைஞ்சிருவார், அவரு ட்ரிங்க் ஹேபிட்டாக இருப்பார், பெண்கள் போய் ஏமாந்துருப்பாங்க. இப்படிலாம் ஒவ்வொருத்தருக்கும் லைஃப்பில் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கிற காலகட்டத்தில் இதுக்கு முடிவு தான் என்ன அப்படின்னும் போது முருகன் கிட்ட கேட்கும்போது மக்களுடைய பிரச்சனையை நானே வருஷத்தில் ஒரு நாள் வந்து அவங்களுடைய பிரச்சனையை அந்த எரிச்சல் மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமா நான் இழுத்துக்கிறேன், வாங்கிக்கிறேன் அப்படின்னு முருகரா வந்து நமக்கு சொல்கிற மாதிரி எனக்குள்ள ஞானம் ஒரு ஞானோதயம் உண்டானது. முருகர் என்கிட்ட சொன்னார் பேசினாரு நான் சொல்ல மாட்டேன், எனக்கா ஒரு ஞானோதயம் உண்டானது, அதில் உருவானது தான் இது.
இதுக்கான அந்த வரலாறே வந்து சொல்லிட்டீங்க சார். kovil thiruvila, மிளகாய் தூள் அபிஷேகம், இதற்கான ஏற்பாடுகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
ரொம்ப விசேஷமாக போயிட்டுருக்கு. இப்போ ஐபிசி நேயர்களுக்கு கடந்த வருடம் முதல் முதல் நான் வந்து அனைவரும் மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு வாங்க, சத்ரு சம்ஹாரத்துக்காக வாங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் வீடியோ நான் ஐபிசியில் போட்டேன். இந்த வருஷம் நேரமின்மை காரணமாக கடைசி வீடியோவாக போடக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுடுச்சு. இருந்தாலும் அனைவரும் இந்த திருவிழாவுக்கு வந்துடணும். ஏன்னா எல்லா ஊர்லேருந்தும் இந்த வீடியோ பார்ப்பாங்க, எல்லா நாட்டில் இருந்தும் பார்ப்பாங்க. எல்லாருக்கும் நான் சென்று இந்த திருவிழா பத்திரிகையை வழங்க முடியாது. அதனால் மக்கள் நீங்கள் அனைவரும் உங்கள் சார்பாக தொகுப்பாளர் அவர்களுக்கு இந்த பத்திரிகையை நான் வழங்குகிறேன். அவசியம் நீங்கள் வந்துடணும்.
கண்டிப்பா சார்,
நிச்சயமாக மக்கள் சார்பாக உங்களுக்கு நான் அந்த பத்திரிகையை சமர்ப்பிக்கிறேன்.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.
இப்போ வந்து இந்த மிளகாய் தூள் அபிஷேகம் இது வந்து கர்ம வினைகள்லேருந்து விடுபடுறதுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. ஆனா இந்த மிளகாய் தூள் அபிஷேகம் இந்தந்த சிறப்பான விஷயங்களை எல்லாம் உங்க வாழ்க்கையில நடத்தும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
ஒருத்தருக்கு வீட்டில் செய்வினை செஞ்சு வச்சிடுறாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதை முறியடிச்சிடும். பூமிக்கு கீழே இருக்கிற விஷயத்தையே அது என்ன பண்ணிட்டோம்னா தூக்கிடும். தூக்கிடும் மீன்ஸ் அதை செயலிழக்க வச்சிடும். எல்லாத்துக்குமே பரிகாரம் உண்டு, கண் திருஷ்டிக்கு பரிகாரம் கிடையாது. அவ்வளோ பவர் கண் திருஷ்டி. புதுசாக வீடு கட்டியவர்கள், புதுசாக வண்டி வாங்கினவங்களுக்குலாம் தெரியும் கண் திருஷ்டியோட பாதிப்பு எப்படி இருக்குன்னு. அப்படியே போட்டு அழுத்திடும். அடுத்த ஆறு மாதத்துக்கு எந்த வேலையுமே ஓடாது. அந்த கண் திருஷ்டியை தூக்கிடும்.
ஏன்னா இந்த மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமா முருகப்பெருமான் என்ன பண்றாருன்னா, ஏன்னா இது எல்லாராலையும் எடுத்துட்டு வர முடியாது, எல்லாராலையும் வந்து கலந்துக்க முடியாது. முருகன் அவர் வச்சிருப்பாரு எல்லா
சார், இப்ப நினைச்சா கூட வந்து அவரோட அருள் இருந்தா மட்டும்தான் இதுல கலந்துக்க முடியும்.
அவர் அவர் மா ஏன்னா போன வருஷம் நான் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சில பேரால வர முடியல, ஆனால் கன்னியாகுமரியிலேருந்து வந்தாங்க. அவரு நினைக்க உனக்கு பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னு அவர் மனசை வச்சுட்டாருன்னா உங்களை வர வச்சிருவார். இல்லை இல்லை நீங்கள் கொஞ்சம் இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு அவர் முடிவு பண்ண. இயற்கை இயற்கை முடிவு பண்ணும், இயற்கை முடிவு பண்ணும். என்னைக்குமே வீடியோ பார்த்துருக்க மாட்டாங்க, இன்னைக்கு ஒருத்தவங்க வீடியோ பார்த்துருப்பாங்க, அதுவும் இயற்கை முடிவு பண்ணும். என்னைக்குமே பார்க்குறவங்க இந்த வீடியோ மட்டும் பார்க்க ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க, அதையும் இயற்கை முடிவு பண்ணும். யாருக்கு பிரச்சனை முடிய போதோ அவங்க இந்த வீடியோவை பார்ப்பாங்க. அவங்களுக்கு நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நேரம் யாருக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சோ அவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க. ஏன்னா இந்த வீடியோ அவங்க கண்ணுக்கு போய் படும், அவங்க பார்ப்பாங்க, அவங்க மிளகாத்தூள் அரைச்சி வைப்பாங்க, அவங்களுக்கு தேவையான துணியில் போட்டு அந்த மிளகாத்தூளை கட்டி வைப்பாங்க, எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களுடைய பிரச்சனையை முருகர் அப்படியே ஸ்டாப் போட்டு உறிஞ்சிடுவார். அதேமாதிரி தீராத கடன் சார், கடனால் நொந்து நூலாகி அப்படியே அந்தரத்தில் தொங்குறவங்களுக்கு இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் அப்படியே வாழ்க்கையை மாற்றிடும். கடந்த வருடம் ஒருவர் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையில வந்து கலந்துக்கிட்டாரு. அவர் அவர் கதையை சோக கதை, அழுதா ரத்தம் வரும். இந்த வருடம் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த நான் சொன்னேன், அடுத்த வருஷம் மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில ஒரு வசந்த காலம் உண்டாவுன்னு. போன மாதம் ஃபோன் பண்ணார், சார் இன்னும் ஒரு மாதம் இருக்கே சார், இன்னும் எந்த வழியுமே தெரியலையே, அப்படியே தானே இருக்கேனார். இப்போ போன மாதம் அவர் ஒரு புதிய டீ கடை ஓப்பன் பண்ணி, நான் தான் போய் ஓப்பன் பண்ணி வச்சேன் ரெட் ஹில்ஸில். அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவருக்கு. இந்த மாதிரி சொல்லணும்னா எவ்வளோ பேரை சொல்லலாம், அவ்வளோ மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். மெயினாக ஒரு மனிதன் சிக்கி தவிக்கிற வழியே தெரில சார், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மிளகாய்த்தூள் ப அபிஷேகம் அவங்க வாழ்க்கையில பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுடும். அதுவும் மெயினாக குறிப்பாக கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி ஆகிய அவர்களுக்கு சிறந்த வழியை கொடுக்கும். இதை நாங்கள் வருடம் வருடம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சார், இப்ப நாங்க வந்து போன வருஷம் உங்களுடைய காணொலியில பார்த்திருந்தோம், நிறைய ஜோதிடர்கள், நிறைய சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வந்து கலந்துருக்காங்க. இந்த வருஷமும் அவங்க எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்கீங்களா சார்?
எல்லாருக்குமே அழைப்பு விடுத்திருக்கேன், அனைத்து ஜோதிடர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கேன். அதே மாதிரி நான் முன்ன சொன்னது மாதிரி தான், அனைவருக்குமே அழைப்புகளை கொடுத்தாலும் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவர் யாரை விருப்பப்படுறாரோ அவர் அந்த எல்லைக்கு வர வச்சிருவார்.
நாங்க போன வருஷம் வந்து அந்த வீடியோ பார்த்தோம், மிளகாய்த்தூள் அபிஷேகம் வீடியோ பார்த்தோம். நீங்க உங்க மேலேயும் அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு அது பார்க்கும் பொழுது எங்களுக்கு அது ஒரு இது இருந்துச்சு. அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சார்?
நம்ம ஒரு வடை சாப்பிட்றோம், அந்த வடையில சின்னதாக ஒரு மிளகா மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருப்பாங்க, கடிச்சிடுவோம் தெரியாமல், கண்ணுலாம் சிவந்துரும், கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே எரியும், தண்ணி குடித்தாலும் அந்த எரிச்சல் அடங்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஐநூறு கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய மிளகாய்த்தூளை அப்படியே ஒருத்தர் அபிஷேகம் பண்றாரு, அவர் சதாவா அப்படியே இருக்காருன்னா அது ஒரு மனிதருக்கு பண்ணுவது அல்ல. அந்த டைம்ல இறைவன் அங்கே இருக்கார். இல்லைன்னா இது சாத்தியம் கிடையாது. ஏன்னா போன வருஷம் வந்து பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், அது இறைவனுக்கு நடக்கக்கூடியது. நான் இந்த வருஷம் மட்டும்தான் முருக பக்தருக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் சொல்லியிருக்கேன். போன வருஷம் வரைக்கும் முருக பக்தர்ன்ற வார்த்தையை என் வாயில வந்திருக்காது. முருகனுக்கு தான் அபிஷேகம், முருகனுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம், மனிதனுக்கு அல்ல. மனிதனுக்கு பண்ண முடியாது, எப்படி சாத்தியம்? அதனால அது சாட்சாத் முருகனே அங்க வந்து மக்களுடைய பிரச்சனையை, ஒருத்தவனுக்கு பிரச்சனை முடிய வேண்டும் என்றால் அந்த பிரச்சனையை இன்னொரு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனக்கு தோணிய ஞானோதயத்தில் செய்யக்கூடிய இந்த விஷயம். நிச்சயமா அது முருகப்பெருமானே வந்து வாங்கி கொள்கிறார். அதனால அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, ஒண்ணுமே தெரியாது. எனக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் முடிச்ச பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க பாருங்க, நார்மலா இருப்பேன், நார்மலா இருப்பேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
சார், இந்த நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இருபத்தி எட்டாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு சத்ரு சம்ஹார யாகம் ஆரம்பிக்குதுன்னு சொன்னீங்க. அடுத்து அதை தொடர்ந்து மிளகாய்த்தூள் அபிஷேகம் இதெல்லாமே இருக்கு. எத்தனை மணிக்கு நம்முடைய இந்த திருவிழா முடியும் சார்?
மதியம் இரண்டு மணிக்கு ஆரம்பிக்கும். ஆரம்பிச்சதுன்னா ஆறு மணிக்கு சத்ரு சம்ஹார யாகம் பூர்ணாகதி ஆகும். ஏழு டு எட்டு மிளகாய்த்தூள் அபிஷேகம். ஒன்பது மணிக்கு மேலே வேல் குத்துதல், காவடி ஆட்டம், தேர் இழுக்கிறது, வண்டி இழுக்கிறதுலாம் நடக்கும். பத்து மணிக்கு மேலே ஆகாய மாலை இடுதல், அப்படி இந்த வண்டியை கிரேனில் தொங்கிட்டே வந்து சுவாமிக்கு வந்து மாலை போடுவோம். அதன் பிறகு இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மகா பிரசாதம் என சொல்லக்கூடிய கனியை தருவோம். அந்த யார் யாரெல்லாம் மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வராங்களோ அந்த வெள்ளை கலர், சிகப்பு கலர், மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டில் அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கி எடுத்துகிட்டு போய் வீட்டில் வைப்பாங்க. இமீடியட்டாக ஒரு நல்ல காரியம் நடக்கும். அது வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு மணி ஆகிடும். அதனால் வெளியூர்லேருந்து வரவங்களாம் சேம் டே நைட்டே பஸ்ஸோ ட்ரெயினோ ரிட்டன் டிக்கெட் போய் போட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால் முடியறது கரெக்டாக சொல்ல முடியாது, பதினொன்று பன்னெண்டு அப்படி ஆகிடும். மேக்ஸிமம் ஒரு மணி கூட ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் பன்னெண்டு மணிக்கெலாம் இந்த திருவிழாவை முடிக்கணுன்றது எங்களுடைய குழு வந்து பேசிகிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு எவ்வளோ வசதிகளை ஏற்படுத்த முடியுமோ நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம். இது பெரிய நிகழ்ச்சி, பலாயிரக்கணக்கான மக்கள் வரக்கூடிய இடம். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் என்னென்னலாம் வசதிகள், ஆட்டோ ஆட்டோலாம் சொல்லியிருக்கோம். ஒரு ஐநூறு ஆட்டோ போட சொல்லியிருக்கோம். வந்து ஷேர் ஆட்டோ மாதிரி எவ்வளோ தூரம் எங்களால் செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் மக்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். மக்களும் கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். இது நாங்கள் நடத்துகிற நான் நடத்துகிற திருவிழாவில் மக்களுக்காக இறைவன் நடத்துகிற திருவிழா. நானே அதில் ஒரு கருவி தான். நானுமே அந்த திருவிழாவில் கலந்துக்கக்கூடிய பத்தோடு பதினொன்று ஒரு நபர் தான். இது வந்து இறைவன் மக்களுக்காக நடத்தக்கூடிய திருவிழாவை கண்டி மனிதன் திரு இறைவனுக்கு நடத்தக்கூடிய திருவிழா அல்ல.
சார், இப்ப கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கான பஸ் ரூட்?
நிச்சயமா தாம்பரத்துலேருந்து வந்தாங்கன்னா ஒன் not five ஏ நினைக்கிறேன், மேடவாக்கத்தை அடுத்த சித்தாலப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊரில் இந்திரா நகர் அல்லது மணிக்கடை பஸ் ஸ்டாண்டு, இந்திரா நகர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கலாம், மணிக்கடை பஸ் ஸ்டாண்டில் இறங்கலாம். இபி ஆஃபீஸ்ன்னு கேட்டு கூட இறங்கலாம். அங்கே இறங்கினாங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
சார், பொதுவாகவே நிறைய முருகன் கோவில் இருக்கு. நிறைய கோவிலுக்கு போயிட்டு வர பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இந்த கோவிலுக்கு வர்றவங்க வாழ்க்கை எல்லாமே வெற்றியா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது இந்த கோவிலுக்குரிய சக்தி என்ன சார்? அந்த வெற்றிக்கான காரணம் என்ன சார்?
சரி, இதுவரை இந்த வருடம் சரி எந்த சேனல்லையுமே சொல்லாத அந்த ரகசியத்தை நான் உடைக்கிறேங்க. இது வரைக்கும் எங்கேயும் சொல்லலை, நீங்கள் கேட்டீங்க நான் சொல்லிடுறேன். அந்த கோவில் வடகிழக்கு ஈசானிய குத்து, அதாவது வாஸ்துபடி ஈசானிய குத்து, மேற்க பார்த்த வடமேற்கு, மேற்க பார்த்த வடமேற்குல ஒரு குத்து, கிழக்க பார்த்த வடகிழக்குல ஒரு குத்து, வடக்கு பார்த்து கிழக்குல ஒரு குத்து. ஆக மொத்தம் அந்த கோவில் ஒரு வாஸ்துபடி நூறு அல்ல இருநூறு சதவீதம் வாஸ்துபடி உச்ச பகுதியில் அமைந்த கோவில். ஏன்னா மூணு சைடு ரோடு, வடகிழக்கு ஈசானியம் குத்து, வடமேற்கு மேற்கு குத்து. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆலயங்களில் நாம் வழிபடும் போது, விரத முறைகளை கடைபிடிக்கும் போது, திருவிழாவில் கலந்து கொள்ளும் போது உச்ச பலனை கொடுத்துவிடும். அதுதான் சொல்லுவேன், தவறான வாஸ்துவா இருந்ததுன்னா அந்த கோவிலில் போய் விளக்கேத்துங்கள், உழவார பணியை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரியான வாஸ்துவா இருந்தால் திருவிழாவில் கலந்து கொள்ளுங்கள், சுபம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள், பெரிய லெவல்ல வாழ்க்கை மாறிடும் சொல்லுவோம். ஏன்னா இந்த கோவில் ஏன் இவ்வளோ வெற்றியை தருதுன்னா, இந்த கோவில் வாஸ்துபடி வடகிழக்கு ஈசானிய குத்து, வடமேற்கு மேற்கு குத்து, வடகிழக்கு கிழக்கு குத்து, உச்ச பலனை தூக்கி கொடுத்துரும் யாராக இருந்தாலும் சொல்றேன். ஆனால் ஒரே விஷயம், உங்களுக்கு பிரச்சனை முடிய போகுது, நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் இந்த மாதிரியான வாஸ்துபடி உள்ள கோவிலில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஒருத்தவங்க வந்து கலந்துக்க முடியும்.
கண்டிப்பா சார். பெயரிலேயே வெற்றி இருக்கிறதுனால அவர் கோவிலுக்கு வர்ற எல்லாருக்குமே வெற்றியை கொடுத்துட்டு இருக்க அந்த முருகர் கோவில்ல சிறப்பான ஒரு திருவிழா பண்ண போறீங்க.
வெற்றி.
நிறைய பேர் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும். அந்த மிளகாய் தூள் அபிஷேகம்ல பங்கெடுத்து தன்னுடைய கவலைகள், தன்னுடைய பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாத்தையும் அந்த முருகப்பெருமான் கிட்ட சரணடைஞ்சிட்டு அவங்களுடைய வாழ்க்கையிலும் இனி நல்லது எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற எங்களுடைய ஆசையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த திருவிழா மிகச்சிறப்பாக நடைபெறணும். அதுக்கு ibc bakthi நேயர்கள் எல்லாருடைய சார்பிலும் ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் சார். நன்றி.
நன்றி மேடம்.